ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகைகளும் எம்ஜிஆர் கூட ஜோடியாக ஒரு படமாக நடிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் கூட நடித்தும் ஜோடியாக நடிக்க முடியாமல் போன ஒரு சில நடிகைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ரொம்பவே பிஸியாக இருந்த நடிகை தான் காஞ்சனா அவர்கள். எம்ஜிஆர் கூட நான் ஏன் பிறந்தேன், பறக்கும் பாவை போன்ற கலர் படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை ஒன் சைடாக லவ் பண்ணுற மாதிரி தான் இவங்க கதாபாத்திரம் அமைச்சிருந்தாங்க. கடைசி வரைக்கும் எந்த படத்துலையும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பு காஞ்சனா அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை விஜயகுமாரி அவர்கள் தான். இவங்க எம்ஜிஆர் கூட விவசாயி, கணவன், தேர் திருவிழா, காஞ்சி தலைவன் அப்படின்னு சொல்லி நாலு படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இந்த நாலு படங்கள்ல கணவன், தேர் திருவிழா, காஞ்சி தலைவன் இந்த மூணு படங்கள்லயும் எம்ஜிஆருக்கு தங்கையா நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆருக்கு அதிக படங்கள்ல தங்கையா நடித்த ஒரே நடிகை விஜயகுமாரி அவர்கள் தான். இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்ஆர் அவர்கள் எனக்கு தம்பி மாதிரி, தம்பி மனைவி கூட என்னால் ஜோடியா நடிக்க முடியாது அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை ஜெயந்தி அவர்கள் தான். இவங்க எம்ஜிஆர் கூட முகராசி, படகோட்டி படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் கூட ஜோடியா ஒரு படமும் நடிக்கல. ஒரே ஒரு படத்தில் மட்டும் எம்ஜிஆர் கூட ஜோடியா நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு விளம்பரம்லாம் வந்தது. ஆனால் அந்த படம் பாதியில டிராப் பண்ணிட்டாங்க. அடுத்து மலையாளத்தில் ரொம்ப பிஸியாக இருந்த நடிகை ஷீலா. இவங்க எம்ஜிஆர் கூட பணத்தோட்டம், பாசம், புதிய பூமி மூணு படங்கள்ல எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் ஜோடியா ஒரு படம் கூட நடிக்கிற வாய்ப்பு இல்லை. பாசம் திரைப்படத்துல எம்ஜிஆர் ஷீலாவை ஆசைப்படுற மாதிரியும், புதிய பூமி திரைப்படத்துல ஷீலா எம்ஜிஆரை ஆசைப்படுற மாதிரியும் காட்சி அமைச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை பாரதி அவர்கள். இவங்க எம்ஜிஆர் கூட நாடோடி, சந்திரோதயம், அன்னமிட்ட கை அப்படின்னு மூணு படங்கள்ல நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் கூட ஜோடியா நடிக்கிற வாய்ப்பு இவங்களுக்கு எந்த படத்துலையும் அமையல அப்படின்னாலும் நாடோடி திரைப்படத்துல எம்ஜிஆர் கூட டூயட் பாடுற ஒரு காதல் பாட்டு இருக்கும். பின்பு பாரதி இறந்துறது போலையும் கிளைமேக்ஸ்ல எம்ஜிஆர் சரோஜா தேவி கூட ஒன்று சேர்றது போல காட்சி வச்சிருப்பாங்க. நடிகை பாரதி கன்னட நடிகரான விஷ்ணுவர்தனோட மனைவி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை கீதாஞ்சலி. இவங்க எம்ஜிஆர் கூட தாயின் மடியில், பணம் படைத்தவன், என் அண்ணன், ஆசைமுகம் அப்படின்னு நாலு படங்கள்ல எம்ஜிஆர் கூட நடிச்சிருந்தாங்க. ஆனா ஜோடியா நடிக்கிற வாய்ப்பு இவங்களுக்கு வரல. எம்ஜிஆரும் கீதாஞ்சலியும் ஜோடியா நடிக்க இருந்த திரைப்படம் தான் இணைந்த கைகள். ஒரு சில நாள் ஷூட்டிங் போச்சு. அப்புறம் என்ன காரணம் தெரியல, இந்த படம் பாதியில டிராப் பண்ணிட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட்டிஸில் கலக்கிற ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா. இவங்க ரெண்டு பேருமே எம்ஜிஆர் கூட ஒரு படம் தான் நடிச்சிருந்தாங்க, நவரத்தினம். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடி லதா அவர்கள் தான். இதன் பின்பு எம்ஜிஆர் சிஎம் ஆயிட்டாரு. ஒருவேளை எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்கிறத தொடர்ந்திருந்தா ஸ்ரீபிரியாவும் ஜெயசித்ராவும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிச்சிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆர் கூட நடித்து ஜோடியாக நடிக்காமல் போன ஒரு சில நடிகைகள் மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதே போல் எம்ஜிஆர் கூட நடித்து ஜோடியாக நடிக்காமல் போன நடிகைகள் தெரிந்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.